நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டுமென்றான். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டுமென்றான். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டுமென்றான். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டுமென்றான். நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவள் தாகம் என்று சொன்னாள். நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவள் தாகம் என்று சொன்னாள். நான் தன்னந்தனியாக நின்றிருந்தேன், அவள் மோகம் என்று சொன்னாள். நான் தன்னந்தனியாக நின்றிருந்தேன், அவள் மோகம் என்று சொன்னாள். நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவள் தாகம் என்று சொன்னாள். நான் தன்னந்தனியாக நின்றிருந்தேன், அவள் மோகம் என்று சொன்னாள். ஒன்று கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைஞ்சா போயிடும் என்றாள். ஒன்று கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைஞ்சா போய்விடும் என்றாள். கொஞ்சம் பார்த்தால் என்ன, பொறுத்தால் என்ன, மறந்தா போய்விடும் என்றாள். கொஞ்சம் பார்த்தால் என்ன, கொடுத்தால் என்ன, மறந்தா போயிடும் என்றாள். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, இந்த கன்னம் வேண்டும் என்றான். அவன் தாலி கட்டும் முன்னாலே தொட்டாலே போதும் என்றே துடி துடிச்சான். ஆ, அவன் தாலி கட்டும் முன்னாலே தொட்டாலே போதும் என்றே துடி துடிச்சான். அவள் வேலி கட்டும் முன்னாலே வெள்ளாமை ஏது என்றே கதை படிச்சாள். அவள் வேலி கட்டும் முன்னாலே வெள்ளாமை ஏது என்றே கதை படிச்சாள். அவன் காதலுக்கு பின்னாலே கல்யாணம் வருமா என்றே கையடிச்சான். அவன் காதலுக்கு பின்னாலே கல்யாணம் வருமா என்றே கையடிச்சான். அவள் ஆகட்டும் என்றே ஆசையில் நின்றே அத்தானின் காதை கடிச்சா. ஓய்னா ஹோய்னா ஓய்னா.